Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நமது புதிய rasi palangal வந்து மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா அப்போதான் நமது rasi palangalai மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது அவசியம். ஸோ அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுகிறதுங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருப்பது தவிர ராசியிலேயே ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல தன லாபம் பெறக்கூடிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு தன லாபம் உண்டுன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இன்னைக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் வந்து சேருங்க. வியாபார ரீதியாக வழக்கத்தை விட அதிகமாக தன லாபம் உண்டுங்க. மேலும் உங்களுடைய பழைய பாக்கிகளும் இப்போ நீங்க நினைச்சீங்கன்னா போதும் உங்களால் வந்து வசூல் செய்து கொள்ள முடியும். அதனால வியாபாரத்துல உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்குங்க. உங்களுக்கான நல்ல ஒரு கையிருப்பு வந்து அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பெறுவீங்க. அபாரமான வளர்ச்சி நோக்கி செல்லக்கூடிய வகையில் வியாபாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீங்க இன்னைக்கு உங்களுடைய ரசனையின் தன்மையில கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்தி தருவீங்க. இன்னைக்கு உங்களுடைய டேஸ்டே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. தைரியமாக செயல்பட்டு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப வலுவாக காணப்படுகிறதுங்க. அதன் மூலமாக ஒரு மன திருப்தி, ஒரு மன நிறைவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் உங்க உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக கூடுதல் அலைச்சல்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அதனால நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் திட்டமிடல் கண்டிப்பாக தேவைங்க. உங்களுக்கு எந்த விதமான தேவைகள் இருந்தாலும் அந்த எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில பண வரவுகள் வந்து சேரும். ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில ரொம்ப அமைதி பெறுவாங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகளே இருக்காது. உங்க வீட்டு பெரியவர்களிடத்துல நீங்க தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா போதுமானதுங்க. மற்றபடி இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுடைய அம்மாவோட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்க அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு, என்னென்ன விஷயங்கள் வந்து அவருக்கு நீங்க பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க அதுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நீங்க உங்க அம்மா வந்து கவனிச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான சாதகமான உதவிகள் எல்லாம் கிடைக்குங்க. ஏதாவது ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸ்ல கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான நல்ல சூழல் இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் எதிர்பாலின மக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. யாரை நம்பி வந்து பெருசாக எதுவும் நீங்க ட்ரை பண்ணாதீங்க. எதிர்பாலின மக்கள் மூலமாக கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. அற்புதமான ஒரு நாள், மன நிறைவான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்க என்ன பேசினாலும் சரி அதை மற்றவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனநிலையில இருப்பாங்க. அதனால மற்றவங்க உங்க ஐடியா வந்து தேடி வந்து கேட்டு பெற்றுக்கொண்டு சென்று கொண்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் உங்க பேச்சு திறமையின் மூலமாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சாதக சூழலையும் சிறப்பாக நீங்க வடிவமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் எதிர்பாலின மக்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானதுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து மனதை வந்து ஆக்கிரமித்து கவலைகள் ஏற்படுத்த தர நீங்க அனுமதிக்க கூடாது. ஏன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அதை பத்தி யோசிக்கிறதா உங்களுக்கு முக்கியம். பாதுகாப்பான முதலீடு இன்னைக்கு நீங்க செய்யலாம். அதன் மூலமாக நல்ல தனலாபம் உங்களுக்கு உண்டுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கமான நண்பர்கள் சில பேர் உங்களால வந்து கெஸ் பண்ண முடியாத சில சூழல்ல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களை நீங்க வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு மிக மிக இனிமையான ஒரு ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஒரு சாக்லேட்டை சாப்பிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரியான ஒரு களிப்பு இன்னைக்கு காதல் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல சுவையுடைய காதலை இன்றைய தினம் உற்சாகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபம் தொழிலில் கிடைக்குங்கிறதுனால லாபத்திற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்க நிறைய மேற்கொள்ளலாம். உங்களுடைய லோ நோக்கம் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்றத நீங்க மீண்டும் ஒரு முறை நினைவு கூற வேண்டும். அப்பொழுது புதிய உத்வேகம் உங்களுக்கு உங்க காரியங்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய கடினமான உழைப்பை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளவும் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கான ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொண்டு செயல்படுவது தான் உங்களுக்கு அதோட வாய்ப்புகளை வாரி வழங்குங்க. அதனால உங்க நோக்கம் என்னங்கிறத நீங்க தெளிவா டிசைட் பண்ணிட்டு நீங்க ஒர்க் பண்ணுங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. திருமண வாழ்க்கை இன்றைய தினம் அற்புதமான ஒரு நல்ல உணர்வுகளை உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு பெற்றுத்தரும். உங்க வாழ்க்கை துணையின் கண்ணோடு கண் சேர்த்து காதல் வயசாக்கக்கூடிய யோகம் இப்ப சூப்பராக இருக்குங்க. காதல் மொழி பேசக்கூடிய கண்களை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வழியில யாராவது குறுக்கிடுறாங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு புதிதாக உருவாக்கி தரக்கூடிய பகைவர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க அவங்க கிட்ட பணிவோடனும் கொஞ்சம் சார்மிகாகவும் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ அமைதியாக நடந்து கொள்வதுதான் உங்க வெற்றிக்கான முதல் படியாக இன்னைக்கு அமையும். அதை இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சுற்றுலாத்துறை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம், சுற்றுலாத்துறை டூரிசம் சம்பந்தமான தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் தொழில் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும். உங்களால வந்து பழைய பாக்கியில வசூல் செய்து கொண்டு உங்களது நிதி நிலைமையை கண்டிப்பாக மேற்கொள்ள மேற்கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினத்தை வந்து நீங்க அற்புதமாக யூஸ் பண்ணிக்கோங்க. தைரியமான ஒரு நாள் இன்றைய தினம். சோகங்கள் எல்லாமே மாறி நல்ல சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான அலைச்சல் இருந்தாலும் அதற்குண்டான நல்ல ஆதாயம் உண்டுங்க. அதனால பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கான காரியங்கள் எல்லாமே சுறுசுறுப்பாக நடைபெறுங்க. ஏற்கனவே டல்லா போயிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் இப்போ வேகமாக நடந்து முடியும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெறுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல புதிதாக வந்து நீங்க ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னாலும் சரி, அல்லது புதிதாக வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, அதுக்கு உதவி செய்வதற்கு மாற்று இனத்தவர்கள் உங்களுக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ உங்களது ஆப்போசிட் ஜெண்டர் மூலமாக உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தைரியமான சில முடிவுகள் எடுப்பதன் மூலமாக அது கிடைக்கும். முக்கியமான துணிச்சலான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கலாம். உடன் பிறந்தவர்களோட நீங்க பழகும் போதும் பேசும்போதும் அலைச்சல்களை தவிர்ப்பதற்கான முயற்சிகளோடு நீங்க வந்து இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ அலைச்சல்களை தவிர்த்து விட கொஞ்சம் நீங்க ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க, பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்க தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் இன்னைக்கு பண்ணாம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மற்றபடி இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியுங்க. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு நல்ல ஒரு ஆதரவு பெருகும். உங்களுக்கு தேவையான உதவிகள் வெளியுலக வட்டாரத்திலிருந்து கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு அமைங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க, வாக்குவாதங்கள் வேண்டாம். இன்றைய தினம் யாரெல்லாம் ரேவதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எதிர்பாலின மக்கள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் ஏதாவது கேலி கிண்டல் பண்ணி எந்த ஆப்போசிட் ஜெண்டரையும் நீங்க வந்து கேலி கிண்டல் பண்ணி மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய ரசனை தன்மையே இன்னைக்கு வேறுபடக்கூடிய, உங்க டேஸ்ட் இன்னைக்கு மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளை மாற்றிக்கொள்வதற்கும் மன நிறைவு பெறுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.